வணக்கம் உறவுகளே. செப்டம்பர் 5 நமது பெரும்பாட்டன் வ.உ. சிதம்பரனார் நினைவை போற்றுவோம். ஏன்னா இந்தியாவிலேயே ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பலை வாங்கி ஓட்டுமே அப்படின்னு சொல்லி ஓட்டிய நமது பெரும்பாட்டன் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் இந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கணும், வெள்ளையனுக்கு எதிராக கப்பலை வாங்கி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஓட்டிய நம்ம ஐயாவுக்கு ஏமாற்றியது யார் தெரியுமா? இந்த மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தாங்க. அன்னைக்கு மக்களுக்காக கப்பலை வாங்கி கடலை ஓட்டினார். ஆனால் அந்த வெள்ளையக்காரன் என்ன செஞ்சான்? நீங்கள் வந்து காசே கொடுக்க வேணாம், நாங்கள் இலவசமாக ஓட்டுறோம்னா. எதுக்காக? நம்மளுடைய கப்பலில் யாரும் ஏறக்கூடாது, இவர்கள் கப்பல் பயணிச்சாங்கன்னா நம்ம கப்பல் வியாபாரம் பட்டு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இலவசத்தை கொடுத்து இந்த கப்பலுடைய ஏறாமல் நிர்வாகத்தை குறைச்சி விட்டு அவனோட கப்பலை இலவசமாக கொடுத்து மறுபடியும் இந்த கப்பல்லாம் பிடுங்கிட்டு மறுபடியும் விலையை கொடுத்து மறுபடியும் வியாபாரம் பண்ணான். இந்த மக்கள், பாழாப்போன மக்கள் எந்த ஜென்மத்திலையும் திரும்பாதுங்க, திருந்தாதுங்க. அன்னைக்கு இலவசம்னு சொல்லி ஆரம்பித்து இந்த தமிழ்நாட்டு மக்களை அடிமைப்படுத்தினா இன்னைக்கு வரைக்கும் இலவசத்துக்காக ஏங்கி ஏங்கி இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்னமும் அடிமையாக இருக்குங்க. அன்னைக்கு வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்துச்சு, இன்னைக்கு அரசியல்வாதிகிட்ட திராவிட கட்சிகள்கிட்ட அடிமையாக இருக்குது. எப்போ மாற போகிறீங்க இந்த மக்கள்? எப்போ திருந்த போகிறீங்க? உங்களுடைய சுய உரிமைகளை மீட்கணும் அப்படின்ற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. யாராச்சும் ஓட்டுக்கு 1000 500 கொடுத்தாண்டா அதை வாங்கிக்கிட்டு அவனுக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு தமிழ்நாடு என்ன நிலைமையில இருக்குது? தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செஞ்சுருக்காங்களா? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க என்ன நிலைமையில இருக்காங்க? சிந்திச்சு பாருங்கள். எப்போ மாற போகிறீங்க நீங்கள்?